ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்று ஃபிஃப்த்து சம். கொஷின் பாருங்கள். மூணு கமா நாலு மற்றும் ரெண்டு கமா மைனஸ் ஏழு என்ற புள்ளிகளை விட்டத்தின் முனைப்புள்ளிகளாக கொண்ட வட்டத்தின் சமன்பாட்டை பெறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு புள்ளியை வச்சு வட்டத்துக்கான சமன்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். அதை அப்ளை பண்ணி இதுக்கு என்ன சமன்பாடு அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பாருங்கள். இப்போ கொஷினில் கொடுத்துருக்க அந்த புள்ளி நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது வட்டத்துக்கான சமன்பாடு என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். பாருங்கள், வட்டத்தின் சமன்பாடு x minus x one into x minus x two plus y minus y one into y minus y two equal zero. சரிங்களா? இப்போது இதில் வந்து நம்ம கொடுத்து நம்ம ரெண்டு புள்ளி, இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன் எடுத்துக்க போகிறோம், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். இந்த ஃபார்முலாவில் இதை அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணால் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்றத்தால மூணு இருக்குது இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் டூன்றதால ரெண்டு இருக்குது ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் ஒன்றத்தால ப்ளஸ் நாலு இருக்குது into y minus y two பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏழு. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ் ஏழு ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு வருமா? இப்போ பாருங்கள், இப்போ இந்த எக்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ் கூட பெருக்கலாம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயரா, அடுத்து பாருங்க ப்ளஸ் எக்ஸு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, plus into minus minus plus minus minus ஆகிடுச்சா? எக்ஸ் இன்ட்டு ரெண்டு ரெண்டு எக்ஸ். அதே போல் பாருங்கள், மூணு இன்ட்டு மூணு எடுத்து பெருக்கலாம் எக்ஸ் கூட, மூணு இன்ட்டு எக்ஸு மூணு எக்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா. அடுத்து பாருங்கள், மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? அடுத்து பாருங்கள், plus y into y y ஸ்கொயரா, ப்ளஸில் இருக்கிறதுனால ப்ளஸ் அடுத்து போட்டுட்டோம். ஒய் இன்ட்டு செவன் ப்ளஸில் இருக்குது, அப்போது ப்ளஸ் ஏழு ஒய்னு வரும். அடுத்து பாருங்கள், நாலு இன்ட்டு ஒய் நாலு ஒய் ப்ளஸ்ஸு மைனஸ் மைனஸ் ஆகிடுமா? அடுத்து பாருங்கள், நாலு இன்ட்டு ஏழு இருக்குது, நாலு இன்ட்டு ஏழு இருபத்தி எட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் மைனஸா ஈக்குவல் ஜீரோ. இது ஆர்டர் எடுத்து எழுதலாம் பாருங்கள், x square plus y square. அடுத்து பாருங்க, மைனஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு, குரு ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? மைனஸ் அஞ்சு எக்ஸு. அடுத்து பாருங்கள், ஒய் இங்கே ப்ளஸ் ஏழு ஒய், இங்கே மைனஸ் நாலு ஒய், அப்போ கழிக்கணும். கழிச்சா ப்ளஸ் மூணு ஒய். சரிங்களா? இங்கே மைனஸ் இருபத்தி எட்டு, இங்கே ப்ளஸ் ஆறு, இப்போ கழிச்சா மைனஸ் இருபத்தி ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த கொஷினுக்கான சமன்பாடு இதுதான். பிளாக்ல கொடுத்துக்கோங்க.